ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். தன் தகப்பனை கொள்ளையடித்து தன் தாயை துரத்தி விடுகிறவன் லட்சையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற மகன். இந்த வசனம் கற்றுத்தருகிற காரியம், தகப்பனை கொள்ளையடிப்பதும் தாயை துரத்துவதும் அவமானத்தையும் அது நிந்தையையும் கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிறது. பெற்றோரை மதிக்க தவறிய ஒரு மகனுடைய இல்லை மகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்பது அது அவமானகரமானது, அழிவுகரமானது. ஏன் என்று சொன்னால், குடும்பம் என்பது தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. வேதத்தில் நாம் எல்லா இடங்களிலும் பார்க்கலாம். உதாரணமாக கட்டளைகளிலே யாத்ராகமம் 20ஆம் 12ஆம் அதிகாரத்திலே 10 கட்டளைகளிலே ஒரு கட்டளை என்னது? உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்பதுதான். எனவே குடும்ப அமைப்பு என்பது கடவுளுடைய ஒரு வடிவமைப்பு. அந்த கடவுளுடைய வடிவமைப்பை நாம் முதலாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பம் என்பது தாயும் தகப்பனும் பெற்றோரும் பிள்ளைகளும் என்கின்ற ஒரு குடும்பம் என்பது இது கடவுளால் வடிவமைக்கப்பட்டது. ரெண்டாவது, தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டியது கடவுளுடைய கட்டளை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, குடும்பம் என்பது கடவுளுடைய வடிவமைப்பு. இரண்டாவது, குடும்பத்தை மதிக்க வேண்டியது கடவுளுடைய கட்டளை. மூன்றாவது, பெற்றோரை அவமதிக்கும் போது நாம் கடவுளுடைய கட்டளையை மீறுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் பெற்றோரை அவமதிக்கும் போது நாம் கடவுளுடைய கட்டளையை மீறுகிறோம். அது மாத்திரமல்ல, யாரெல்லாம் பெற்றோரை அவமதிக்கிறார்களோ அவர்கள் பின்விளைவை சந்திப்பார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பின்விளைவு என்று சொன்னால், நீ இன்னைக்கு எதை செய்கிறாயோ நாளைக்கு அது உன் வாழ்க்கையிலே நடக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து, ஏன் கடவுள் இதை நமக்கு முக்கியப்படுத்துகிறார் என்று சொன்னால், குடும்பம் என்பது அன்பு, மரியாதை, பரஸ்பர உறவு, இது மையமாக இருக்க வேண்டும். அந்த உறவு உடைந்து விட்டால் அது வலியையும் அவமானத்தையும் கொண்டு வருவதற்கான வழி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அருமையானவர்களே, வேதத்திலே அநேக காரியங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதை குறித்து, பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வேதத்திலே அநேக இடங்களிலே சொல்லப்படுகிறது. எனவே கடவுளுடைய கட்டளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த சமூகத்தின் அமைப்பையும் நாம் மதித்து நடக்க வேண்டும். எனவே வயதான காலத்தில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஆதரவாக நம்பியிருப்பார்கள். அந்த பெற்றோரை தவறாய் நடத்துகிற ஒரு குழந்தை அவமானத்தை ஏற்படுத்துவதோடு அவர்களை இக்கட்டான சூழ்நிலைகளிலும் விட்டுவிடுகிறார்கள். எனவே இந்த நிலை அவர்களுடைய வாழ்விலும் வரும் என்பதை எச்சரிப்பதற்காக இந்த வசனம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எனவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய பெற்றோரை நீங்கள் கனப்படுத்தும் போது, உங்களுடைய பெற்றோரை நீங்கள் மதித்து நடக்கும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.